நம்ம தமிழகத்தின் அடுத்த முதலமைச்சர் யாரு அப்படின்ற பதட்டமாவே வந்துட்டு கொஞ்ச நாளா தமிழக மக்கள் எல்லாமே சுத்திட்டு இருந்தாங்க. எதுக்காக இந்த குழப்பம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அஇஅதிமுக கட்சியில இருந்த நம்மளுடைய o panneerselvam வந்துட்டு அம்மாவோட சமாதியில நாற்பத்தஞ்சு நிமிஷம் உட்காந்து தவம் பண்ணதுக்கு அப்புறமா வெளியே வந்து அவர் வாய் திறந்து பேசினதுனால பல மாற்றங்கள் வந்துட்டு தமிழ்நாட்டுல நிகழ்ந்துருச்சுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு panneerselvam முதலமைச்சரா வருவாரா, sasikala முதலமைச்சரா வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் எல்லாருமே வந்துட்டு விழிமேல வழி வச்சு காத்துக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்துட்டு சசிகலாவோட சொத்து குவிப்பு வழக்கு வந்துச்சு. இந்த சொத்து குவிப்பு வழக்குல வந்துட்டு சசிகலாவுக்கு நான்கு ஆண்டு சிறை தண்டனையும் பத்து கோடி ரூபாய் வந்துட்டு அபராதமா வந்துட்டு விதிச்சிருக்காங்க. இது குறித்து நேற்று முன்தினம் வந்துட்டு sasikala வந்துட்டு சிறையிலையும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எல்லாமே panneerselvam தான் முதலமைச்சரா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட போக்கஸும் panneerselvam மேல இருந்தப்ப அப்பதாங்க ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்தாரு. அவரு கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி நாலு எம்எல்ஏக்களோட ஆதரவு கடிதத்தை எடுத்துட்டு போயிட்டு ஆளுநர் கிட்ட கொடுத்து நேற்று மாலை வந்துட்டு தமிழகத்தின் முதலமைச்சரா வந்துட்டு பதவியை ஏற்றுக்கொண்டாரு. இதனால நம்மளுடைய panneerselvam வந்துட்டு செம்ம வெக்ஸ் ஆயிருக்காருங்க. ஒரு வண்டி எடுத்துக்கிட்டேன்னா தமிழக மக்கள் கிட்ட நியாயம் கேட்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஊரா கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டாருன்னா பாத்துக்கோங்க. ஆனா panneerselvam த்துக்கு ஏகப்பட்ட தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணி வந்திருந்தாங்க. இப்போ panneerselvam வராதனால அந்த செலிபிரிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு அவங்களோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த வகையில பாக்கியராஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழக மக்கள் வந்துட்டு இந்த அசாதாரண சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாம தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தமிழக மக்களின் கருத்துக்கு கண்டிப்பா வந்துட்டு இடம் கொடுத்து ஆட்சி அமைப்பதா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இவர் மறைமுகமா என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட ஆட்சியை வந்துட்டு மக்கள் விரும்பல, அதை எடப்பாடி பழனிசாமி சார் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்ல வர்றாருன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.